சுற்றுச்சூழல் துறை, தேசிய பசுமைப்படை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம், மகாத்மா காந்தி பொது சேவை மையம் ஆகியன சார்பில் இயற்கையோடு இணைந்த விநாயகர் சதுர்த்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பந்தலூர் யூடிஸ் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுரேந்திரநாத் சுதந்திரநாத் தலைமை தாங்கினார். மகாத்மா காந்தி பொது சேவை மைய தலைவர் நௌஷாத் முன்னிலை வகித்தார். தேசிய பசுமைப்படையின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சிவதாஸ் விநாயகர் சதுர்த்தி விழா இயற்கையோடு இணைந்த விழாவாக கொண்டாடும் விழாவாகும் என்று பேசினார். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்பொழுது, இயற்கையை வணங்கும் பழக்கம் கொண்டது நமது கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை சீரழிக்கும் வகையில் இயற்கைக்கு எதிரான பொருட்களை பயன்படுத்தி கொண்டாடும் விநாயகர் சிலைகளால் நீரில் வாழும் உயிரினங்கள் அழியும் அபாயம் உள்ளது. இதனால் பல்வேறு நோய்கள் வராமல் தடுக்கும் என்றார். தொடர்ந்து கைவினைகளை கலை பயிற்றுனர் சங்கீதா இயற்கையான முறையில் விநாயகர் சிலைகள் செய்வது குறித்து செய்து காட்டினார். நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இருக்கணும். ஒழுக்கம் தான் முக்கியம். கல்வியை விட நீங்க என்ன கல்வி கற்றாலும் சரி, ஒழுக்கம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு. ஒழுக்கம் இருந்துச்சுன்னா நீங்க வாழ்க்கையில என்ன வாழ்க்கையில நீங்க முன்னெடுத்துட்டு போனாலும் அந்த வாழ்க்கையில போகலாம். இன்னைக்கு.
இருக்கு. அதே மாதிரி அரச இலைகள் இதெல்லாமே வந்து மரத்தை விட்டு கீழே வந்தாலும் ஏழு நாளைக்கு நமக்கு ஆக்சிஜனை தரக்கூடியதாக இருக்குது. ஸோ இதனால தான் இந்த மாதிரி இலைகளுக்கெல்லாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இது.